ஒவ்வொரு நாளும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் சென்று அவர்களுடைய என்று சொல்லக்கூடிய யூத வழிபாட்டை செய்து வருவதை நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு வர்றோம் இன்றைய நாளில் கூட நூற்றி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் பலவந்தமாக நுழைந்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது என்னன்னா அந்த காசாவுக்குள்ள உணவு வருது வருது என்று சொல்லி சொல்றாங்க இல்லையா அதை நம்ம ஏற்கனவே கிளியர் படுத்திட்டோம் அப்படி எந்த உணவுகளும் காசாவுக்குள்ள வரல இந்த செய்திகளோட சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கை வெளியாகியிருக்கு இஸ்ரேலுடைய அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ராசா மீதான தாக்குதல்கள் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் அறுநூற்று முப்பத்தி மூன்றாவது நாளாகவும் மிக கொடூரமான தாக்குதல்களை கொண்டு இஸ்ரேலால் நடத்தப்பட்டு வருவதை நாம் அத்தனை பேரும் அறிந்திருக்கிறோம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்களால் முழு காசாவுமே மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது அங்கே அழிக்கப்படாத எந்த ஒரு கட்டிடங்களும் கிடையாது இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் அகதிகளாக ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு ஒவ்வொரு நாளும் அலைக்கழிக்கப்படுகிற நிலைமை தொடர்ந்து வருகிறது உலகத்தில் பல நாடுகளில் பலவிதமான யுத்தங்கள் நடைபெற்றாலும் பாலஸ்தீன யுத்தம் என்பது ஒவ்வொரு நாளும் பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது காரணம் என்னன்னா அவர்களுடைய சொந்த பூமியை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் யூதர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை தங்களுடைய நாடு என்று அறிவித்து கொண்டு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தினந்தோறும் தாக்குதல்களை நடத்துவதுதான் சர்வதேசத்தின் பார்வையை ஒவ்வொரு நாளும் ஈர்த்து வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு முழுவதும் சுமார் எழுபத்தி ஒரு சகோதரர்கள் ராசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார் அதே நேரம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது ஒவ்வொரு நாளும் ஐம்பது பேர் அறுபது பேர் நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் என்கிற அளவில் காசாவினுடைய அப்பாவிகள் கொல்லப்படுகிறார்கள் ஷகிதாக்கப்படுகிறார்கள் அழிக்கப்படுகிறார்கள் ஆனால் சர்வதேச உலகமும் அரபு நாடுகளும் இந்த நிமிடம் வரைக்கும் கைகட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடியதையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறார் அதே நேரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ளாக பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கையை கொண்டு வர முடியும் என்று தெரிவித்திருந்த கருத்துக்களை நம்ம கடந்த வீடியோக்கள்லையும் பார்த்துருக்கிறோம் ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பு இந்த சமாதான உடன்படிக்கை தொடர்பான எந்த கருத்துக்களையுமே சொல்லாத நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபருடைய கருத்துக்களை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆதரித்திருந்தாலும் இன்றைய நாள் இஸ்ரேலுடைய அமைச்சரவை கேபினட்ல என்ன பண்ணாங்கன்னா இது தொடர்பான பேச்சுக்கள் எடுக்கப்பட்டிருந்தது உடனடியாக ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வது நிறுத்துவது என்கிற பேச்சுக்கள் எடுபட்ட எந்த விதமான தீர்மானங்களும் இல்லாமல் கூட்டம் நிறைவுக்கு வந்திருக்கிறது இஸ்ரேலிய ஊடகங்கள் அதாவது சமாதானமா இல்லையா என்கிற ஒரு முடிவும் நேற்றைய என்கிற இஸ்ரேலிய ஊடகங்கள் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் எதிரான ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு மிக வேகமாக நடைபெற்று வரும்போது அமெரிக்க அதிபர் டொனால்டு வழக்கை தள்ளுபடி செய்த

இந்த உலகம் ஒவ்வொரு கணமும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்குள்ள பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் அப்பாவிகளை கொண்டு வரக்கூடிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளோடு ஒரு ஆட்களை ஏற்றி செல்லக்கூடிய கரியரும் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக

நூறு சதவீதம் இராணுவ தணிக்கையை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் ஒவ்வொரு நாளும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள் சென்று அவர்களுடைய தல்முதிக் என்று சொல்லக்கூடிய யூத வழிபாட்டை செய்து வருவதை நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு வர்றோம் இன்றைய நாளில் கூட நூற்றி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள் பலவந்தமாக நுழைந்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக மஸ்ஜிதுல் அக்சா இருக்கிறது நபிகள் நாயகம் சலல்லாஹ் அலுவலம் அவர்கள் மூன்றாவது புனித தலமாக அதனை பிரகடனம் செய்திருக்கிறார்கள் அந்த புனித தலத்திற்குள்ளாக ஒவ்வொரு முறையும் இப்படியான செட்லஸ் என்கிற குடியேறிகள் உள்ள நுழைஞ்சி என்ன பண்ணுறாங்கன்னா பள்ளிவாசலை தாக்குகிறார்கள் பள்ளிவாசலுக்கு சேதத்தை உண்டாக்குகிறார்கள் அவர்களுடைய கடமையாக இருக்கக்கூடிய தல்முதிக் என்கிற ஒரு மத செயல்பாட்டை முன்னெடுக்கிறார்கள் இன்றைக்கும் அதே காரியத்தை செய்திருக்கிறார்கள் சர்வதேச உலகமும் உலகம் முழுவதும் நீதி நியாயம் ஜனநாயகம் என்று பேசக்கூடியவர்களும் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த அப்பாவிகள் உதவிக்காக காத்திருந்த நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாக இருக்கிறார்கள் ஐம்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் தனியாக இடம்பெற்றிருக்கிறது என்னன்னா அந்த காசாவுக்குள்ள உணவு வருது வருது என்று சொல்லி சொல்றாங்க இல்லையா நம்ம ஏற்கனவே கிளியர் படிச்சிட்டோம் அப்படி எந்த உணவுகளும் காசாவுக்குள்ள வரல வர்றதா இருந்தால் ரஃபா பார்டர் கரீம் அபு ஷலேம் போன்ற பார்டர் வாயில்கள் திறக்கப்பட வேண்டும் அதனூடாகத்தான் உணவுகள் வரணும் கொண்டு வர்றது கூட ஐநாவினுடைய யுஎன்ஆர்டபிள்யூஏ அல்லது வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் போன்ற அமைப்புகள் தான் உள்ளே கொண்டு வர வேண்டும் ஆனால் அப்படி யாருமே உள்ளே கொண்டு வரல திறந்து விடுங்க நாங்கள் கொண்டு போகிறதுக்குன்னு தான் கேட்டுக்கிட்டுருக்கிறாங்க அதே நேரத்தில் உள்ள அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட் என்று சொல்லி ஒன்று உருவாக்கி அந்த ட்ரஸ்டினூடாக நாங்கள் உணவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உணவு எடுக்க வருகிற மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் கொள்வதும் அவர்கள் குண்டுகளை போடுவதும் அவர்கள் எடுக்க வருகிற மக்கள் மீது தாக்குதல்களை நடக்கிற நடத்துகிறதும் அவர்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கும் அமெரிக்க இஸ்ரேல் வழங்குகிற அந்த உணவுகளை எடுப்பதற்காக வேறு வழியில்லை அவங்கள்ட்டயாவது போய் எடுத்து சாப்பிட்டு பொழைக்கணும் என்பதற்காக சென்ற மக்கள் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகளும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு நார்வே இரண்டு நிறுவனங்கள் மீது தடை விதித்திருக்கிறது நார்வே அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலோட ராணுவ நெருக்கத்தை கொண்டிருந்ததாக கூறி இரண்டு பெருநிறுவனங்கள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அதுக்கான காரணம் என்னன்னா இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஐடிஎஃப் ஓட இவங்க ராணுவ ரீதியாக ஆயுத ஏற்றுமதி ஒப்பந்தங்களை செய்து கொண்டார்கள் எனவே தான் அந்த நிறுவனங்களுக்கு தடை விதிக்கிறோம் என்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறது நார்வேயை பொறுத்தவரையில் இஸ்ரேலுடனான எந்த விதமான ஆயுத கொடுக்கல் வாங்கலும் செய்யக்கூடாது இஸ்ரேலுக்கு நம்ம கொடுக்கிற ஆயுதங்களால் அங்கிருக்கக்கூடிய ராணுவம் அப்பாவிகளை கொள்வதற்கு இதை பயன்படுத்துகிறது என்பது அவர்களுடைய மிக தெளிவான நிலைப்பாடாக இருக்கும் போது அவர்களுடைய நாட்டுக்குள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இஸ்ரேலுக்காக ஆயுத விற்பனை செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்து அது விசாரிக்கப்பட்டு தற்போது அந்த இரண்டு நிறுவனங்களும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது அந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது உண்மையிலேயே நார்வேயினுடைய இந்த செயல்பாடு மிக மிக பாராட்டுக்குரியது மதிப்புக்குரியது மரியாதைக்குரியது என்கிற நிலையில் இன்றைக்கு பால பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் அதனுடைய துணை ராணுவ குழுக்களும் பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய குறிப்பாக காசாவுக்குள்ளே அனைத்து அமைப்புகளும் இணைந்து ஒரு கூட்டான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் இருபத்தி ஒரு மாதங்களாக காசா மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த தாக்குதல்களை நிறுத்துவதற்கான பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் இந்த தாக்குதல்களை நிறுத்துங்கள் அது தொடர்பான பேச்சுக்களை நடத்துங்கள் அது தொடர்பாக அமெரிக்காவுக்கு அழுத்தங்கள்

பயானாக பேசுகிற பயானாக கேட்கிற மக்களாக இருக்கக்கூடிய நம்ம அன்றைய நாட்டில் பக்கத்து நாட்டுக்குள்ளே ஒரு அடக்குமுறை செய்யக்கூடிய இன்னொரு நாடு உள்ள புகுந்து இவ்வளவு அநியாயத்தை பண்ணது பார்த்துக்கிட்டு இருக்கிறீர்களே எங்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துகிற அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வினயமாக கேட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இந்த செய்திகளோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு அறிக்கை வெளியாகி இருக்குது இஸ்ரேலுடைய மேரிவ் செய்தித்தாள் இன்றைக்கு இந்த விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் என்னன்னா ஒரு பன்னிரெண்டு நாள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு அகோரமான யுத்தம் நடைபெற்றது நமக்கு தெரியும் இந்த யுத்த காலகட்டத்தில் ஈரான்ல ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் இஸ்ரேலுடைய தாக்குதல்களால் அதே நேரத்தில் இரான் மாறி தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல் மேலே இஸ்ரேல் என்ன சொன்னாங்கன்னா எங்களுடைய மொத்த இறப்பே நாற்பத்தி ரெண்டு பேர் தான் என்கிற அளவுக்கு நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஏதோ ஐம்பதுக்கு உள்ளே தான் எங்கள் மக்கள் மரணிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளை தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு தாங்க ஆனால் பெஞ்சமின் நெத்தனியாகு என்ன சொன்னார்ன்னா எங்கள் மக்கள் கொத்து கொத்தாக சாகுவதை நாங்கள் பொறுத்துக்கொள்ள முடியாதுன்னார் அதுலேருந்து என்ன விளங்கிச்சின்னா அவர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள் பாரிய உயிரிழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது தெளிவாகியது ஆனால் அக்யூரேட்டாக எவ்வளவுங்கிற செய்திகள் வெளியாக இருக்கல இன்னைக்கு மேரியூ செய்தி பிரிவு கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஈரான் நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலுக்குள்ள கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இது நம்முடைய பல வீடியோக்களில் சொல்லிக்கிட்டே இருந்தோம் இன்றைக்கி அது தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது மூவாயிரம் பேர் இஸ்ரேலுக்குள்ளே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஈரானுக்குள்ள ஐநூறு ப்ளஸ் ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க தான் கொல்லப்பட்டிருந்தாங்க ஆனால் இஸ்ரேலுக்குள்ளே மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் எவ்வளவு மறைச்சாலும் உண்மையை மறைக்க முடியாது சில நேரம் இதை விட அதிகமான இறப்பு எண்ணிக்கையாக இருக்கலாம் நிர்பந்தத்தில் இதையாவது சொல்லிவிட்டு போவோம் என்று இவர்கள் அறிவித்திருக்கலாம் ஆனால் மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கானவங்க வீடுகளுக்கு மீண்டும் திரும்புகிற நோக்கம் இல்லாமல் ஹோட்டல்களில் தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த யுத்தத்தில் ஒரு இடத்த ஊட்டி இன்னொருத்துக்கு ஓடினவங்க ஹோட்டல்கள்லேயே தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க திருப்பி நம்ம வர்றதா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி அதே நேரத்தில் நாற்பத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்ட சேத உரிமை கோரல்கள் கிடைத்திருக்கிறது என்று இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறார் அதாவது பிரைவேட் அதாவது தனது பொதுமக்களுடைய நாற்பத்தி ஓராயிரம் சொத்துக்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம் அவங்க ஒரு பீல்டினுக்கு மற்றதுகளுக்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க நாற்பத்தி ஓராயிரம் மொத்தமாக அழிந்த சேதங்களுக்காக இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் அப்போ எவ்வளவு அழிவு வந்திருக்குங்கிறத நினைச்சு பாருங்க அதே நேரத்தில் ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல்களால் இதுவரை பதினெட்டாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் இடம் பெயர்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது காசாவுக்குள்ள எப்படி நார்த்து காசாவில் இருந்து சவுத் காசா சவுத்து காசாவில் இருந்து கான் கான்யூனு வேறு ஓடு இடம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அகதிகளாக வெளியேற்றப்பட்டார்களோ அது மாதிரி பதினெட்டாயிரம் பேர் இஸ்ரேலுக்குள்ள அகதிகளாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் இதிலே உள்நாட்டுக்குள்ள அகதிகளானவர்களும் உண்டு வெளிநாட்டுக்கே ஓடிப்போனவர்களும் உண்டு மொத்தமாக பதினெட்டாயிரம் பேர் இப்படி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகளை அழித்து அவர்களுடைய வீடுகளை அழித்து அவர்களுடைய நாட்டை அழித்து அதை அபகரித்து அதற்கு பிறகு அந்த மக்களுக்கு சொல்லொனா துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியா ஆக்கிரமிப்பாளர்களுடைய மக்கள் தங்குவதற்கு இடமில்லாமல் ஒவ்வொரு ஊரூராக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை இஸ்ரேலுடைய வெளியிட்டிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான தான் நம்ம பார்த்திருக்கிறோம் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்று நிம்மதியாக வாழ வேண்டும் மாற வேண்டும் என்கிற உரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் பிரார்த்திக்கிறதே நிலமலி ஆக்கிரமிப்பு எதிராக ஒவ்வொரு தொழுகைகளிலும் ஓத மறந்து விடாதீர்கள் சகோதரர்களை என்கிற கோரிக்கைகளையும் விடுத்தவனாக பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் ரப்பில் ஆளுநர்